அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய சித்திரை அமாவாசை பற்றின ஒரு சிறப்பு பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சித்திரை அமாவாசைக்கு அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல், அந்த தினம் கல்லுப்பை வைத்து நாம் செய்ய போகின்ற ஒரு சின்ன ஒரு வீட்டில் ஒரு எளிய ஒரு பரிகார முறையானது நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பல மாற்றங்களை அது தரப்போகுதுன்னா கண்டிப்பாக நம்ம செய்வோமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு எளிய பரிகாரங்களும் இந்த சித்ரா அமாவாசையோட சிறப்பு அம்சங்கள் பற்றின ஒரு ஒரு ஸ்பெஷல் ஒரு பதிவு தான் இது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவு பார்க்கலாம். சித்திரை மாதம் அப்படின்னாலே அது தெய்வ வழிபாட்டுக்கோட உரிய மாதம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியனை அடிப்படையாக வச்சுக்கிட்டு பஞ்சாங்கம் கணிக்கப்படுறதுனால சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேஷ ராசியில் துவங்குற இந்த மாதத்தில் தான் நிறைய கோவிலில் கும்பாபிஷேகம், திருவிழாக்கள், தேர் அது மாதிரி நிறைய நடத்தப்படுறாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாத வளர்பிறை திருதியையில் வரக்கூடிய எல்லா கிரகங்களும் தங்களுடைய ஆற்றலை புதுப்பித்துக் கொள்வதால் இந்த ஒரு மாதம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் மாதம். எப்படி சித்ரா பௌர்ணமியை நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடினோமோ அதே மாதிரி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு இருக்குது. அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முன்னோர்களுடைய வழிபாடு தான். அதுதான் ஃபஸ்ட்டு. அந்த நாட்களில் நம்ம விரதம்லாம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க, தான தர்மங்கள் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா பித்ருக்களோட ஆசீர்வாதங்கள் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். எல்லா மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கு இப்படி தான் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம எல்லா மாதமுமே வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட வருஷத்தில் ஒரு மூணு அமாவாசை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஐப்பசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. அதே மாதிரி இந்த தமிழ் மாதத்தோட முதல் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் வந்திருக்க சித்திரை அமாவாசையானது மே மாதம் ஏழாம் தேதி, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் காலையில் பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்குது. அது மாதிரி ஆரம்பித்து மே மாதம் எட்டாம் தேதி காலையில் ஒம்பது பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதனால் எப்பயுமே நம்ம என்ன சொல்லுவோம், எப்போ சூரிய உதயம் ஆரம்பிக்குதோ அந்த ஒரு திதியை தான் நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் இந்த முறை வந்து உங்களுக்கு சூரிய உதயத்தில் காலையில் ஒம்பது மணிக்கு அமாவாசை முடிய வரதுனால பித்ருக்களுக்கு அந்த நேரத்தில் பகலில் உங்களுக்கு சாப்பாடு நம்ம தர்ப்பணம் கொடுக்க முடியாது. நம்ம வீட்டில் சமைப்போம் பார்த்திங்களா, படையல் வந்து படைக்க முடியாது. ஏன்னா அமாவாசை திதி முடிஞ்சிருது பாருங்கள் மதியானம். அதனால் இந்த முறை மே மாதம் ஏழாம் தேதி தான் அமாவாசையினால் கணக்கிடப்பட்டு எல்லாருமே மே மாதம் ஏழாம் தேதி தான் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. அப்படி முன்னோர்களுக்கு நீங்கள் வந்து காலையில் நம்ம பண்ணுறதா இருந்தால் நீங்கள் காலையில் பதினோரு மணிக்கு அப்புறமேட்டு தர்ப்பணம் கொடுத்து நம்ம சமைச்சு சுவாமிக்கெல்லாம் வச்சு ப பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் காக்காக்கு சாதம் வைக்கிறது, அது மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணலாம். அப்படிப்பட்ட இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதிக்கு இன்னும் ஒரு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமாவாசையில் யார் ஒருத்தவங்க விரதம் இருந்து நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டு நம்ம வேண்டிக்கிறோமோ அவங்க வீட்டில் வந்து திருமணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு தடைகள், முட்டுக்கட்டைகள், தடங்கல்கள் எதுவாக இருந்தாலும் விலகி ஓடிவிடுங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ரொம்ப நாள் நீண்ட நாளாக ஒரு நோய் தீரவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம நாளைக்கு வந்து நம்முடைய உங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக தீருங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது உண்மையான ஒரு கருத்து. அதே மாதிரி நாளைய தினம் நம்ம வந்து தானங்கள் நம்ம ஏதாச்சும் ஒரு உயிருக்கு கண்டிப்பாக எப்பயுமே எல்லா அமாவாசையும் நம்ம காக்கங்களுக்கு சா காக்காக்கு சாதம் வைக்கிறதா இருக்கட்டும், யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தானம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எப்பயுமே சொல்லுவோம். எந்த விசேஷனாலும் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு தானம் அன்னதானம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் நாளைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மறக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு உயிருக்கு கண்டிப்பாக தானம் கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி நம்ம தானம் பண்ணுறதுனால நிச்சயம் எப்பேற்பட்ட பாவங்களும் நம்மை விட்டு நீங்குமா. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், இல்லை உடையாக இருக்கலாம், எந்த ஒரு பொருள் வேணாலும் நீங்கள் தானமாக வழங்கலாம். ஏன்னா இந்த சித்திரை மாத அமாவாசையில் மட்டும் எந்த ஒரு பொருளுமே நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா அதோட பலன் வந்து நமக்கு ரெண்டு மடங்காக பெருகும்னு ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் பண்ணுற புண்ணிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ரெண்டு மடங்காக பெருகி திருப்பி நமக்கே திருப்பி நம்மக்கிட்ட வருங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் உங்களால் என்ன தானம் பண்ண முடியுதோ நாளைக்கு நீங்கள் அதை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நம்ம இந்த அமாவாசை அன்னைக்கு நிறைய பேர் பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு கடையே வச்சுருக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் சின்ன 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 கடை நிறைய பேர் மளிகை கடை அது மாதிரி நிறைய பேர் வச்சுருக்காங்க. அப்படி எந்த வித கடையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அப்படி வச்சுருக்கவங்க நாளைய தினம் இப்போ ஒரு பூசணிக்காயை மட்டும் வாங்கி இந்த நம்ம திருஷ்டி சுற்றி போட்டு உட திருஷ்டி சுற்றுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எப் எப்பேற்பட்ட கெட்ட திருஷ்டியும் கெட்ட கண்களும் நீங்கி உங்களுடைய வியாபாரம் நல்ல நிலைமைக்கு அடையுமா. ஏன்னு கேட்டால் சித்திரை மாத அமாவாசைக்கு இது ஒரு ஸ்பெஷல். எல்லா அமாவாசைக்கும் இது மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நாளைய தினம் நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஒரு உன்னதமான பலன்கள், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகவே இல்லை, திருமணம் வரம் வந்து ரொம்ப வருஷமாக எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க சித்திரை மாத அமாவாசை யார் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வரன் அமையும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, நம்முடைய இந்த காலத்து இளைஞர்கள், இப்போ ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, குழந்தை வரன், இது எல்லாமே நிச்சயம் நாளைய முன்னோர் தின வ வழிபாட்டில் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் நீங்கள் எத்தனை அமாவாசை நீங்கள் எல்லா மாதமும் நாங்கள் பண்ண பண்ண மாட்டோமா, முக்கியமான நாளில் மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைய சித்ரா அமாவாசையில் மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு ஒரே ஒரு நம்ம எப்பயும் போல் நீங்கள் பித்ருக்களுக்கு பண்ணுற மாதிரி உங்கள் வீட்டில் என்ன முடியுதோ பண்ணி காக்காக்கு சாதம் வச்சு யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு ஒரு அன்னதானமும் உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் செஞ்சு பாருங்களேன். குடும்பத்தில் அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும்.
நம்முடைய கடன்கள் தீர்வதற்கு நம்ம நிறைய கல்லுப்பு பரிகாரம் பண்ணியிருக்கோம். இப் நிறைய அமாவாசை தேதியில் நிறைய கல்லுப்பு பரிகாரம் பண்ணியிருக்கோம். ஆனால் நாளைய தினம் இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை ஆனது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய எப்பயுமே கடன்கள் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமையில நம்ம எந்த ஒரு பரிகாரம் பண்ணாலுமே அது கண்டிப்பாக சக்ஸஸ் தான் உங்களுக்கு. எல்லா நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த கடன் தொகையானது கண்டிப்பாக அடையும். அது மட்டும் இல்லாமல் மைத்திரை முகூர்த்தம் வேறு நாளைய தினம் வந்திருக்கு பார்த்தீங்களா? நாளைக்கு அதுக்காக நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த மைத்திரை முகூர்த்தத்தையும் நீங்கள் நாளைக்கு மறக்காமல் பண்ணுங்கள். நாளைய தினம் நம்ம வந்து இந்த கல்லுப்பு பரிகாரமானது யார் ஒருத்தங்க நீங்கள் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கடன் தொகையானது கண்டிப்பாக அடையுங்க. ஏன்னு கேட்டால் அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான திதி, விசேஷமான ஒரு நேரத்தில் இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். நம்ம நம்ம எப்பயும் போல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள் இது எல்லாமே நம்ம செஞ்சுருவோம் ஃபஸ்ட்டு. இது முடித்ததுக்கப்புறம் நாளைய மதியானம் பொழுது, அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மதியான நேரம் ஒன்றுலேருந்து மதியானம் ரெண்டு மணிக்குள்ளே இந்த நேரத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கடன் சுமையானது ஆத்மார்த்தமாக தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு ப்ரேயர் நம்ம சுவாமி கிட்டேயோ நம்ம ஒன்று செய்கிறோன்னா ஃபஸ்ட்டு நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டக்குன்னு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப முழு நம்பிக்கையோடு நாளைக்கு செவ்வாய் ஹோரையில் மதியானம் ஒன்று டு ரெண்டு இந்த ரெண்டு இந்த டைமில் ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கை இருக்குது பாருங்கள், நம்ம ரெண்டு கை, வலது கை இடது கை, ரெண்டு கையிலையுமே ஒவ்வொரு பிடி கல்லுப்பு, அதாவது ரெண்டு கையிலையுமே கல்லுப்பு இப்படி இறுக்கி பிடிச்சிக்கணும். அதாவது அந்த கல்லுப்பானது உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சம் லைட்டாக குத்தணும். இப்போ கல்லுப்பை ரொம்ப இப்படி அழுத்தி பிடிச்சா போட்டிருக்கோம், நம்ம கை லைட்டாக குத்துற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம ரெண்டு கையும் சேர்த்து வச்சு நல்லா கை லைட்டாக குத்தணும். அந்த கல்லுப்போட அச்சானது உங்களுடைய கையில் உள்ளங்கையில் படியணும். அப்படி அழுத்தம் கொடுத்து இந்த உப்பை உள்ளங்கையில் பிடிச்சிக்கிட்டு இறைவன்கிட்ட நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணணும். உங்களுடைய கடன் சுமையானது கண்டிப்பாக கரைஞ்சு போகணும், கடன் அடைக்கிறதுக்கான வருமானம் எங்கள் குடும்பத்தில் வரணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை நீங்கள் மனசில் நினச்சிட்டு நல்லா ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு நீங்கள் அந்த தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணாடி டம்ளரு, அந்த இடத்துல அந்த தண்ணி ஃபஸ்ட்டு வலது கை போட்டு அந்த தண்ணியை இது போட்டு அப்படி கரைச்சிருங்க. அப்புறம் இடது கை அந்த உப்பையும் போட்டு அப்படி போட்டு அப்படி தண்ணி அப்படி நீங்கள் வந்து தண்ணி ஃபுல்லாக ரெண்டு கல் உப்பு நல்லா கரையிற வரைக்கும் பண்ணிவிட்டு கிச்சன் சிங்கில் ஊற்றிடலாம், இல்லாட்டி கால்படாத இடத்துல ஊற்றிடலாம், அது மாதிரி பண்ணிடலாம். எப்படி இந்த கல்லுப்பானது இந்த நம்ம தண்ணீரில் எப்படி கரைக்கிறோமோ, எப்படி உப்பு கரையுதோ அதே மாதிரி எங்களுடைய கடன் சுமையானது நிச்சயம் கரையணும் அப்படின்ட்டு உண்மையான முழு நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் இல்லைங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய கடன் சுமை கண்டிப்பாக காணாமல் போயிடும். இதை வந்து கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் இதுக்கு மூலதனம் நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கை இல்லாமல் சும்மா நம்ம உப்பை மட்டும் வச்சுட்டு சும்மா தண்ணியில் கரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்து பாருங்கள்.
நிச்சயம் உங்களுக்கு இந்த பரிகாரம் கண்டிப்பாக பலன் அளிக்குங்க. நாளைக்கு அமாவாசை திதிங்கிறதுனால நமக்கு செவ்வாய்க்கிழமை இது எல்லாம் செவ்வாய் ஹோரை, எல்லாருடைய ஆசீர்வாதங்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், குலதெய்வங்கள் ஆசீர்வாதம், இந்த பிரபஞ்சமே ஃபுல்லாக இறைசக்தியோடு இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக பயன்படுத்தி நீங்கள் இந்த ஒரு சின்ன ஒரு இது மட்டும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரொம்ப நம்ம செலவெல்லாம் பண்ண வேணாம். கல்லுப்பு கூட நீங்கள் தனியாலாம் கூட வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற கல்லுப்பு தான். அதை வச்சு நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன் அளிக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு கொடுக்குங்க. மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.